பெற்றுக்கொள். என்னுடைய கோவிலுக்கு வந்து கூட்ட நெரிசலில் சிக்கிக் கொண்ட போதிலும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்று நீ கோஷமிட்டது இன்றும் என் கண் முன்னே நிற்கின்றது. நான் அதை மறக்கவில்லை. எதிரிகள் எங்கெங்கோ சென்று எனக்கு செய்வினை செய்கின்றார்களே, வீட்டின் மீது கண் திருஷ்டி அதிகமாகிக் கொண்டே செல்கிறது. மாந்திரீக தாந்திரீக வேலைகளினால் குடும்பத்தில் ஒற்றுமையின்றி அனைவரும் சண்டையும் சச்சரவுமாக இருக்கின்றோமே. எப்பொழுது முருகா நீ எங்களுக்கு ஒரு விடிவு காலத்தினை தரப்போகின்றாய் என்று நீ கேட்பது எனக்கு புரிகின்றது என் பிள்ளையே. வெற்றி வடிவேலன் என்னுடைய வெற்றி வேலினை உன்னுடைய வீட்டில் ஊன்றப் போகின்றேன். என் வேலிலிருந்து வெளிப்படுகின்ற சக்தியானது மாந்திரீக தாந்திரீக வேலைகளையும் செய்வினை கோளாறுகளையும் முறியடிக்கும். பிரிந்த உறவுகளை ஒன்று சேர்த்து சண்டை சச்சரவுகள் எதுவுமின்றி இனி நிம்மதியாய் வாழ வைக்கும். உன்னுடைய வீட்டை சுத்தமாக வைத்துக்கொள். வெள்ளி செவ்வாய் என்று விளக்கேற்றி கந்தசஷ்டி கவசம் படித்து வழிபாடு செய். நிச்சயமாக உன் அப்பன் முருகன் உன்னை உயர்த்துவேன். கடந்த ஆண்டு நீ அடைந்த தோல்வியினை மையமாக கொண்டு